சற்றுமுன் வெளியான தகவல், தனி பட்டா வேண்டுமா? கூட்டு பட்டாவில் இருந்து பிரிப்பது எப்படி? அது சொல்ல பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நில உரிமையாளர்கள் அனைவரும் வைத்திருக்க வேண்டிய ஆவணம் பட்டா. இதில் ஒரே நிலத்திற்கான உரிமை பலருக்கு இருந்தால் அது கூட்டு பட்டா எனப்படும். இந்நிலையில் கூட்டு பட்டாவில் இருந்து தனி பட்டா பிரிப்பதற்கான வழிமுறைகள் குறித்து தற்போது முழுமையாக பார்க்கலாம். பட்டா ஆவணம் நில உரிமையாளர்கள் அனைவரும் கட்டாயம் வைத்திருக்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. தமிழ்நாடு வருவாய்த்துறை சார்பாக வழங்கப்படுகிறது பட்டா. இதில் நில வகை, உரிமையாளரின் பெயர் மற்றும் சர்வே, நிலம் அமைந்துள்ள பகுதி உள்ளிட்ட முக்கியமான தகவல்கள் இடம்பெற்று இருக்கும். இந்நிலையில் கூட்டு பட்டாவில் இருந்து தனி பட்டா பெறுவது எப்படி என்பதை தற்போது முழுமையாக பார்க்கலாம். சொத்துக்கள் வாங்குவதற்கும் விற்பதற்கும் பத்திரம் மற்றும் பட்டா அவசியம். கட்டிடம் தனி பட்டா வேண்டி விண்ணப்பித்த பின் தனி பட்டா பெறுவதற்கு விண்ணப்பதாரர் தங்கள் ஊர் தாசில்தார் அலுவலகத்தில் சென்று பட்டா பிரிப்பு விண்ணப்பத்தை நிரப்பி அளிக்க வேண்டும். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்க, கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.